குட்டீஸுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் என்ன கடகட பரபர மார்னிங் ரொட்டீன் தான் எல்லாருக்குமே. பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணணும், லஞ்ச் என்ன பண்ணணும், என்னத்தை ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு எல்லாத்துக்கும் இனிமேல் மண்டை குழம்ப ஸ்டார்ட் ஆகிரும்னு நினைக்கிறேன். ஸ்கூல் டைமில் மட்டுமா இந்த பரபரப்பு இருக்குது? லீவ்லேயும் தான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த இது ஓடி இருக்கும். ஏன்னா வீட்டிலே இருக்கிறதுனால அடிக்கடி ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும், லஞ்சு முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும். மொத்தம் இந்த டென்ஷனை நமக்கு எப்பொழுதுமே இருந்து தான் ஆகும் போல். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி அனில் சேமியாவில் இருக்கும் இல்லையா, அதே போட்டு ஒரு டிஃபன் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு கொஞ்சோண்டு உப்பும் நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ சேர்த்து தண்ணியில் ஊற வச்சுருந்தோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ட்ரை ஆகாது. ரொம்ப நேரம் கழித்து நம்ம யூஸ் பண்ணாலுமே அது கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கும். பழங்களை அப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. ஆனால் ஒரு சில பழங்கள் வந்து தொண்டையில் இறங்க மாட்டேங்குது என் குட்டீஸ்க்கு. அதனால இப்படி ஜூஸாக போட்டு கொடுத்துட்றது. மாதுளம்பழ ஜூஸ்க்கு கொஞ்சோண்டு பால், தேவையான அளவுக்கு ஜீனி, அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா அரைச்சி கொடுத்துட்டோம்னா குடிச்சிட்றாங்க. ராகி சேமியாவை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா உதுத்து விட்டுட்டு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜீனி ஆட் பண்ணிவிட்டு துருவன தேங்காய் போட்டு சேர்த்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பாடு ரெடி பண்ண கையோட மத்தியானம் சாப்பாடு செஞ்சு வச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் கிச்சனை நான் ஓப்பனே பண்ண மாட்டேன். சாயங்காலம் நைட்டு டிஃபனுக்கு தான் வருவேன். சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்பு வெரைட்டியாக வச்சு ரொம்ப போர் அடி போச்சு. அதனால் பீட்ரூட் போட்டு ஒரு குழம்பு தான் செஞ்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். பார்க்கவே செம்ம காம்போவாக இருக்குல்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.